Astro Tamizha நேயர்களுக்கு எங்களுடைய பணிவான நல்ல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பேர் PK Chandrasekaran ஜோதிடர். திருமண பொருத்தம் பார்க்கின்ற விஷயத்தில் முதல்ல இரு ஜாதகங்களையும் கொண்டாந்து கொடுக்குறாங்க. பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் ரெண்டையும் கொண்டாந்து கொடுக்குற போது அதை நம்ம வந்து எப்படி மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னா, முதல் அந்த பெண்ணு ஜாதகத்தில் என்ன ராசி, லக்கண, நட்சத்திரம், என்ன திசாபுத்தி இருப்பு, இப்போ என்ன திசாபுத்தி நடக்குது, என்ன வயது, இன்னும் என்னுடைய கோச்சாரத்தில் எப்படி கிரகங்கள் நிலைகள், அடுத்து மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்தில் என்ன லக்கண, ராசி, நட்சத்திரம், இதெல்லாம் வச்சு பார்த்து அது சரியான திசாபுத்தி இருப்படுத்து நடக்கிற திசாபுத்தியும் எடுத்து ரெண்டுக்கும் தசாபுத்தி சந்திப்பு வருதா, காலச்சக்கர திசை வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம முடிவெடுத்தோம்னா திருமண பொருத்தம் பார்க்கறது சௌகரியமாக இருக்கும். முதல் பொருத்தம் நட்சத்திர பொருத்தம்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் தினப்பொருத்தம்னு அர்த்தம். இந்த தினப்பொருத்தம் பார்க்குற போது பெண்ணினுடைய நட்சத்திரத்திலேருந்து ஆணுடைய நட்சத்திரம் இந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்துன்னா நட்சத்திர பொருத்தம் உண்டு, இந்த மாதிரி எண்ணிக்கையில் இல்லைன்னா நட்சத்திர பொருத்தம் இல்லை, அது தினப்பொருத்தம்னு பேர். அந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குற போது அந்த தினப்பொருத்தம் தான் கணவன் மனைவியினுடைய உடல் ஆயுர் ஆரோக்கிய விருத்தி பொருத்தம். அந்த முதல் பொருத்தங்கிறது வேணும் அவசியம். அடுத்து ரெண்டாவது பொருத்தம் கணப்பொருத்தம். கணம்தான் குணாதிசயங்கள். இந்த கணப்பொருத்தங்கள் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேரும் தேவகணம்னா உத்தமம், ரெண்டு மனுஷகணம்னா உத்தமம், தேவகணத்துக்கு மனுஷகணம்னாலும் உத்தமம், ராசகணம் வந்ததுன்னா அதை வந்து இணைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்து இருந்தாலும், தேவகணத்துக்கு ராசகணம் வந்து அரை பொருத்தம் எடுத்துக்கிறாங்க, மனுஷகணத்துக்கு ராசகணம் பொருந்தாது, ராசகணத்துக்கு ராசகணமே பொருந்தும் அப்படின்னு கூட போடலாம். ஆனால் அதில் ராசி அதிபதி, லக்கண அதிபதி, நட்சத்திர அதிபதிகள் வலுவாக இருந்தால், நட்பாக இருந்தால் அந்த கணதோஷம் குற்றம் இல்லை. கணந்தான் குணாதிசயங்கள், அது வந்து நல்லா இருக்கணுங்கிறத பார்க்கணும். கணங்கிறது ரெண்டாவது பொருத்தம். மூணாவது பொருத்தம் மகேந்திர பொருத்தம். இந்த மகேந்திரம் அப்படிங்கிறது பெண்ணு நட்சத்திரத்துலேருந்து பையனுடைய நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது அதுக்கு வந்து 4, 7, 13, 10, 13, 16, 19, 22, 25 இந்த எண்ணிக்கையில் வந்தால் மகேந்திர பொருத்தம் உண்டு. மகேந்திரங்கிறது புத்திர சம்பத்து விசேஷ விருத்தி குறிக்கும். அந்த மகேந்திர பொருத்தங்களுடைய அமைப்பு பெண் நட்சத்திரத்துலேருந்து மாப்பிள்ளையினுடைய நட்சத்திரம் வரைக்கும் என்ன வேணும், அந்த எண்ணிக்கையில் வந்தால் மகேந்திர பொருத்தம் புத்திர சம்பத்து விசேஷ விருத்தின்னு சொல்கிறான். அடுத்து நாலாவது பொருத்தம் இஸ்திரி தீர்க்க பொருத்தம். இஸ்திரி தீர்க்க பொருத்தங்கிறது தீர்க்க சுமங்கலியாய் இருந்து வாழ்தல். அந்த தீர்க்க சுமங்கலியாய் இருந்து வாழ்தல் அப்படிங்கிறதுல அந்த பெண்ணு நட்சத்திரத்துலேருந்து பையனுடைய நட்சத்திரம் 13க்கு மேலானாலும் உத்தமம், 7க்கு மேலானாலும் மத்தியமம். அது நாலாவது பொருத்தம். அஞ்சாவது பொருத்தம் ராசி பொருத்தம். பெண்ணு ராசியிலிருந்து பையன் ராசி 6 ராசிக்கு மேலே, ஏழாவது ராசி வந்தால் இணைக்கலாம், ஒன்பதாவது ராசி வந்தால் இணைக்கலாம், 10வது ராசி வந்தால் இணைக்கலாம், 11வது ராசி வந்தால் இணைக்கலாம். 12வது ராசி அதிக புத்திரலாபம்னு சொல்லி காலப்பிரகாசிகன் உள்ள கொடுத்துருக்குது. அடுத்து 8வது ராசி வேண்டாம், 6, 8, 12வது ராசியில் வேண்டாம்னு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில். பஞ்சாங்கம் குழந்தை பிறந்தா கணிக்க நல்ல நேரம் பார்க்க. பொருத்தத்துக்குன்னு ஜிஜிராஜன் எழுதின காலவதனம், சாதக சந்திரிய, BS Iyer எழுதின விவாகம் விஞ்ஞானம், இந்த மாதிரி நூல்களெல்லாம் நிறையான ஆதாரங்கள் இருக்குது. பொண்ணு மேசராசியாக இருந்து பையன் சிம்மராசி 5வது ராசி இணைக்கலாம். பொண்ணு கடகராசியாக இருந்து பையன் விருச்சிக ராசி 5வது ராசி இணைக்கலாம். இந்த ரெண்டு 5வது ராசிக்கு விதிவிலக்கு நூல்களிலேயே கொடுத்துருக்குது. 5வது ராசி பஞ்சாங்கத்தில் அதமம் செய்ய வேண்டாம்னு போட்டிருக்கோம். 8வது ராசியில் பொண்ணு மேசராசி, பையன் விருச்சிக ராசி, எட்டாவது ராசி இணைக்கலாம். பொண்ணு துளாராசி, பையன் ரிஷபராசி, எட்டாவது ராசி இணைக்கலாம். இந்த ரெண்டு எட்டாவது ராசி இணைக்கலாம். மீதி எந்த எட்டாவது ராசி இணைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அதனால் 6 ராசிக்கு மேலே பொருத்தம் இருந்தால் ஏழாவது ராசி ராசி பொருத்தம் உண்டு, ஒன்பதாவது ராசி ராசி பொருத்தம் உண்டு, 10 ராசி பொருத்தம் உண்டு, 11 ராசி பொருத்தம் உண்டு. இது மற்றதுக்கெல்லாம் இந்த விதிவிலக்கு இருக்குது. அந்த மூணாம் ராசி நாலாம் ராசிகளும் துக்கம் கலகம் சுமாரான பலன் தான் தரும். ராசி பொருத்தங்கிறது வம்ச விருத்தி. ராசி அதிபதி வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து நட்பாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ராசி அதிபதி நட்பாக இருந்ததுன்னா அதனுடைய வருங்காலம் அவங்களுக்கு வந்து அந்யோன்யம், நட்பு, அவங்களுக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை எல்லாமே நல்லாயிருக்கும். அது ராசி அதிபதி பொருத்தம். ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் அதிபதி ரெண்டு பேரும் நட்பாக இருக்கணும், அல்லது சமமாக இருக்கணும், ஆனால் பகை பெறக்கூடாது. அதுக்கடுத்தது வசிய பொருத்தம். இந்த வசியங்கிறது தம்பதிகளிடையே நல்ல ஒற்றுமை நிலவுன்னு போட்டிருக்கான். இந்த ஒற்றுமைங்கிறது மேச ராசிக்கு சிம்ம ராசி விருச்சிக ராசியெல்லாம் வசியம், இந்த கடகராசிக்கு விருச்சிக ராசி வசியம், அந்த மாதிரியெல்லாம் சில ராசிகளுக்கு சில ராசிகள் வசியம்னு போட்டிருக்கோம். அந்த வசிய பொருத்தம் இருக்கிறது எல்லாத்துக்கும் அமையறதில்லை, ஒரு சிலருக்கு தான் வசிய பொருத்தம் அமையுது. அதனால் வசிய பொருத்தங்கள் இருந்தால் தம்பதிகளிடையே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்கிறது ஒரு கருத்து. அடுத்து வேதை பொருத்தம். இந்த வேதைங்கிறது இந்த உடம்புக்கு இந்த உடம்பு சேர்ற போது அவங்களுக்கு வந்து இந்த குரூப் ரத்தத்துக்கு இந்த குரூப் ரத்தம் தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உடம்புல ரத்த ஓட்டம் அந்த அந்த குரூப்பில் மாறி இருக்கும். அதில் வந்து ரெண்டு உடம்பும் சேர்ற போது அவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. தான் வேதை பொருத்தம். ஒன்றை ஒன்று தாக்குதல், துக்கம் நீங்குதல்னு பொருள். அந்த வேதை பொறுத்து இந்த நஷ்டத்துக்கு இந்த நட்சத்திர வேதை, அசுவனி கேட்ட வேதை, இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திர வேதையாக வரும். அந்த மாதிரி நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. வேதை பொருத்தம் இருக்கிற மாதிரி பார்த்து இணைச்சிட்டோம்னா நல்லது. அடுத்து நாடி பொருத்தம். இப்போ 9 நட்சத்திரம் மத்திய நாடி, 9 நட்சத்திரம் சமான நாடி, 9 நட்சத்திரம் பார்ச்சுவ நாடின்னு போட்டிருக்காங்க. 2 பார்ச்சுவ நாடி வரக்கூடாது, 2 மத்திய நாடி வரக்கூடாது, 2 சமான நாடி வந்தால் தம்பதிகள் சவியும். தனித்தனி நாடி வந்தால் தோஷம் இல்லை. அது நாடி பொருத்தம் ஐயர் பஞ்சாங்கத்தில் மெயினாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாங்கல்ய பொருத்தம். மாங்கல்ய கயிறுங்கிறது சிரசு, கழுத்து, வயிறு, தொடை, பாதம் இதெல்லாம் பார்க்குற போது சிரசு கயிறுங்கிறது 3 நட்சத்திரம் வரும், கழுத்து ரச்சு 6 நட்சத்திரம், வயிறுங்கிறது 6 நட்சத்திரம், தொடைங்கிறது 6 நட்சத்திரம், பாதங்கிறது 6 நட்சத்திரம். இந்த பாதத்துக்கு அசுவனி மகம் மூலம் ஆயிலியும் கேட்ட ரேவதி பாத கயிறு. இந்த கயிறு வந்து ரெண்டு பேத்துக்கும் ஒன்றா மோதக்கூடாது, நேருக்கு நேர் மோதக்கூடாது, மாறி மாறி இருக்கணும் ஆணுக்கும் பெண்ணுக்கும். அதுதான் மாங்கல்ய பொருத்தம்னு சொல்கிறது. அது மாங்கல்ய பொருத்தங்கிறது 2 கழுத்து கயிறாக வந்ததுன்னா அது கணவனுக்கு தப்பு, ரெண்டும் சிரசு கயிறாக வந்தால் பொண்ணுக்கு தப்பு, ரெண்டும் வந்து வயிற்றில் வந்தால் புத்திர தோசை, ரெண்டு தொடையிலே கயிறு வந்ததுன்னா திரவிய நாசம், ரெண்டு பாதத்தில் கயிறு வந்ததுன்னா இந்த ரஜ்ஜு பொருத்தங்கிறது பிரயாணத்தில் தீங்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கருத்து கொடுத்துருக்குது. அது வந்து மாறி மாறி இருக்கணுங்கிறதா மாங்கல்ய பொருத்தம். அடுத்து பால் மர பொருத்தம். சில பேருக்கு பால் புல்ல மரமாக இருக்கும் ஆணுக்கும் பொண்ணுக்கும், சில பேருக்கு பால் இல்லாத மரமாக இருக்கும். ஒருவருக்கு பால் மரம் இருந்தாலும் செய்யலாம், ரெண்டு பேருக்கு பால் மரம் இருந்தாலும் செய்யலாம். ரெண்டு பேருக்கு பால் மரம் இல்லைன்னா கூட குழந்தைங்களாம் இன்றைக்கி நிறைய இருக்குது. காரணம் கிரக வலுவுகள் நல்லா இருந்து, புத்திரஸ்தானாதிபதி நல்லா இருந்து, குரு நல்லா இருந்ததுன்னா அந்த புத்திர பாக்கியமெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் வந்து பால் மர பொருத்தங்கள் அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்கு இருந்ததுன்னா இன்னும் நல்லது, பாலுள்ள மரமாக. அதுக்கடுத்தது பச்சி பொருத்தம். பச்சிங்கிறது இறதேற பொருத்தம். அதாவது தன் கணவன் காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் மனைவி காத்திருந்து கணவன் அந்த முறைப்படி சாப்பாடு பரிமாறி கணவன் சாப்பிட்ட பிறகு மனைவி சாப்பிட்றது நீண்ட நாளைக்கு மாங்கல்ய பாக்கியம்னு சொல்கிறான். அதுதான் பச்சி பொருத்தம், இறதேற பொருத்தம்னு சொல்கிறது. இது மாதிரி தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இஷ்ட தீர்க்க பொருத்தம், ராசி, ராசி அதிபதி, வசியம், வேதை, ரச்சு, நாடி இதெல்லாம் பார்க்குற போது 11க்கு ஒரு 9 பொருத்தமாவது வரணும் அப்படிங்கிறது கருத்து. இது நட்சத்திர ரீதியில் பார்க்குற பொருத்தம் ஒரு 10% தான். கிரக வாரியாக திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்கிறது தான் நல்லது. ஒரு நட்சத்திரம் உதாரணமாக ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, அதுக்கு சந்திரன் உச்சமடைஞ்சிருவார். அதே வந்து ஒரு பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, அதுக்கு சனி உச்சமடைஞ்சிருந்தாருன்னா நல்லது. எந்த ஒரு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதோ அந்த நட்சத்திர நாதன் ஆட்சியோ உச்சமோ அல்லது திரிகோணத்திலேயே கேந்திரத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல நிலையில் வாழ்வார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. நட்சத்திர அதிபதி வந்து வலுவாக இருக்கணுங்கிறது ஒரு கருத்து. கிரக பொருத்தங்கள்லாம் பார்க்குற போது இந்த ராகு எது, அப்புறம் செவ்வாய் தோஷம், அடுத்து சனி வந்து 7 இருக்கிறது, இதெல்லாம் 2ல் சனி இருந்தால் 8ல் சனி இருக்கிற ஜாதகத்தை இணைக்கணும். 8ல் சனி இருக்கிற பொண்ணுக்கு 2ல் சனி இருக்கிற மாப்பிள்ளை, 2ல் சனி இருக்கிற மாப்பிள்ளைக்கு 8ல் சனி பொண்ணு, இந்த மாதிரி 2 8ல் இருக்கிறத இணைக்கி தான் நல்லது. இப்போ 7ல் சனி காலதாமதமான திருமணத்தை பண்ணும். ராகு கேது உள்ள ஜாதகத்துக்கு ராகு கேது இணைக்கணுங்கிறது, செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷ ஜாதகம் இணைக்கணுங்கிறதெல்லாம் கருத்து. இப்போ ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்குற போது நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குது, கிரகவாரியான பொருத்தங்கள் நல்லா இருந்தால் தான் செய்ய சொல்லணும். திசா புத்தி ரெண்டு பேர்த்துக்கும் நல்லதாக எதிர்காலத்தில் திருமணத்துக்கு பிறகு ஒரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு குழந்தை குட்டியெல்லாம் பிறந்து வளர்த்தி காப்பாற்றி அதை வாழ்வு பண்ணுற அளவுக்கு திசாபுத்திகள் நல்லா இருக்குதாங்கிறத தெளிவாக எடுத்துக்கிட்டி சொல்லணும். இந்த ரெண்டு ஜாதகத்தையோட ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பையன் ஜாதகத்தை பார்க்குறோம், ஒரு ஆண் ஜாதகத்தை, அதில் 6 7 8 குடையவர்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு ஒழுக்கம் இருக்காது. அதே மாதிரி பெண் ஜாதகத்திலையும் 5ஆம் அதிபதி பாவக்கிரகமாக இருந்து லக்கணத்துக்கு அது 3ல் போய் ராகு இதோட சம்மந்தப்பட்டாலோ, அல்லது 3ஆம் அதிபதி பாவக்கிரகமாக இருந்து ராகு இதோட சம்மந்தப்பட்டாலோ, அல்லது 5ல் சனி செவ்வாய் இருந்தாலோ அந்த பெண் ஜாதகத்தையெல்லாம் பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஜாதகத்தை இணைக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நூல் ஏமாந்தால் திருமணத்துக்கு பின்னால் இல்லற வாழ்க்கையில் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நல்லா ஒத்துமையாக வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நம்ம தெளிவாக எடுத்துக்கட்டி மக்களுக்கு சொல்லணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் கூட்டுத் தொழில் சேர்ந்து எந்தெந்த ராசிக்காரர் கூட்டு சேரலாம், எந்தெந்த ராசிக்காரர் கூட்டு சேரக்கூடாதுங்கிறதான் 12 ராசிக்காரர்களுக்கும் கூட்டு ஒத்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் பொது கருத்து. ஆனால் ஒரு ஜாதகத்தில் கூட்டாளி ஜாதகம் இவர் ஜாதகமும் வலுவாக இருந்தால் ரெண்டையும் இணைக்கலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு, இப்போ ஒரு ஜாதகத்துக்கு 3 8ஆம் இடமும் அந்த லாபஸ்தானம் கெடாமல் இருக்கணும், 3 தொழில் ஸ்தானமும் 10ஆம் இடமும் கெடாமல் இருக்கிற ரெண்டு ஜாதியும் இணைச்சோம்னா கடைசி வரைக்கும் கூட்டு தொழிலில் நல்லா இருப்பாங்க. அதில் வந்து 7ஆம் இடங்கிறது பார்ட்னர். எப்படி கணவன் மனைவிக்கு பொருத்தம் பார்க்குறப்போ அந்த மாதிரி பொருத்தம் பார்த்தாலுமே திசாபுத்தி வலுவாக இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டில் அவங்க நன்மை அடைய முடியும். அதை வந்து கூட்டு செய்யக்கூடிய ஒரு ஜாதகத்தை நம்ம சிந்தித்து கவனித்து பார்க்குற போது 3 8ஆம் இடங்கிறது லக்கணத்துக்கு 8ஆம் இடம், ராசிக்கு 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், லாபஸ்தானம் கெடாமல் இருக்கணும். 3 10ஆம் இடமும் நல்லா இருக்கணும். அப்படி ரெண்டு ஜாதகங்களையும் இணைச்சோம்னா அவங்க கடைசி வரைக்கும் கூட்டினாலும் நன்மை அடைவாங்க. இப்போ ஒரு மகர ராசி, ஒரு சிம்ம ராசி, அந்த ரெண்டையும் கூட்டு சேர்க்க, 6 8 ராசி கூட்டு சேர்த்தக்கூடாது. மீன ராசி துலா ராசி கூட்டு சேர்த்தக்கூடாது. விருச்சிக ராசி மிதுன ராசி கூட்டு சேர்த்தக்கூடாது. இதையெல்லாம் சிந்திச்சு அந்த ராசிக்கு ராசி ஒன்றுக்கு ஒன்று ராசி நட்பாக இருக்கணும், வசியமாக இருக்கணும். ரெண்டாவது அந்த நான் சொல்கிற மாதிரி கிரக வலுவுகளில் திசாபுத்திகளில் நல்ல திசை புத்தியாக நடக்கிறதுக்கு ரெண்டு பேத்துக்கு இருந்ததுன்னா வேணால் தான் கூட்டு தொழிலில் அவங்க நல்ல மேன்மை அடைய முடியுங்கிறது ஒரு கருத்து. ஏன்னா கூட்டுங்கிறது கடைசி வரைக்கும் அந்த கூட்டாளினால் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அறிஞ்சு அதனால் லாபம் பெற்று கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருக்கணும். சில பேர் கூட்டு சேர்ந்து லாஸ் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மன வருத்தப்பட்டு பிரிஞ்சு சொத்தை ஒருத்தர் ஏமாற்றிட்டார் ஒருத்தர் பண்ணிட்டாங்கிற மாதிரி போயிடக்கூடாது. அந்த மாதிரி 6 8 ராசிகளை கூட்டுக்கு இணைக்கக்கூடாது. திரிகோண ராசி கேந்தர் ராசிகளை நட்பு ராசிகளை திசாபுத்தி வலுவாக இருக்கிற மாதிரியும் 3 10ஆம் இடமும் 3 8ஆம் இடமும் நல்லா இருக்கிற ஜாதகத்தோடு இணைச்சோம்னா தான் அந்த கூட்டு தொழிலில் கடைசி வரைக்கும் அவங்க நல்லபடியாக கூட்டுனால நன்மை அடைய முடியும் அப்படிங்கிறது கருத்து. அது மட்டுமல்ல, கூட்டாளிங்கிறது எத்தனையோ பேர் கூட்டு சேர்ந்து தொழில் செஞ்சு இன்றைக்கி நல்ல நிலையில் நல்ல ஒரு ஸ்தாபனமாக பெரிய நிறுவனமாக கொண்டு வந்திருக்காங்க. கல்விக்கூடங்கள்லாம் கூட இன்றைக்கி நல்ல நிலையில் எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ நல்லதெல்லாம் நடந்துகிட்ருக்குது. அதுக்கு காரணங்கள் வந்து அந்த ஆரம்பிக்கிற நேரம், அமிர்த கடிகை நேரம், அதுவும் இல்லாமல் அவங்க திசா புத்தி நேரங்காலங்கள் வந்து வலுவாக இருக்கிற போது அவங்க நல்ல பலன்களை அனுபவிக்கிறாங்க. அதை பொருத்தம் பார்க்குற போது அந்த ஜாதகத்தை நிறுவனத்தை அமைக்கிற போது அந்த ரெண்டு ஜாதகத்தோடு அந்த ஜாதகம் கூட்டு சேர்ந்து செஞ்சால் நன்மையாங்கிறத அந்த கிரக வலுவுகள் வந்து 6 8 ராசி இல்லாமல் பகை ராசி இல்லாமல் அதை வந்து பார்த்து இணைக்கிறது அது ரொம்ப சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இப்போ 9 கிரகம் இருக்குது. அந்த 9 கிரகங்களில் எந்தெந்த கிரகங்கள் வலுவாக இருந்தால் என்னென்ன பலன்கிறதெல்லாம் பொது கருத்து. இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஆத்மகாரகன். அந்த சூரியன் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் வந்து தந்தை பிரகாசமாக இருப்பார், நல்ல நிலையில் வருவார், அரசாங்கத்தில் நல்ல புகழ் கீர்த்தி செல்வம் செல்வாக்கு அரசியலில் அவங்க நல்லா இருப்பாங்க. உலகத்தை ஆளும் கிரகமே மொத்தம் 3 கிரகம்தான், சூரியன் செவ்வாய் குரு. அந்த சூரியன் செவ்வாய் குரு 3 கிரகம் தான் மும்மூணு கூட்டு கிரகமாக சேர்ந்து 9 கிரகமாக இயங்குது. இப்போ மேசம்னா அது வந்து செவ்வாய், சிம்மங்கிறது சூரியன், தனுசுங்கிறது குரு. இந்த 3 கிரகம் தான் உலகத்தை ஆளும் கிரகம். இந்த கிரகங்கள் மூன்றுமே ஒரு ஜாதகம் நல்லா இருந்தாவே அவங்க அந்த ஜாதகர் நல்லா பிரகாசமாக இருப்பாருங்கிறது ஒரு கருத்து. அது இல்லாமல் ஜாதகத்தில் இப்போ சந்திரன் வலுவாக இருக்கார். சந்திரன் தான் மனோகாரகன். அவங்க மனநிலை வந்து தெளிவாக இருக்கும், நல்ல நிலையில் இருப்பாங்க, எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு எடுப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இப்போ செவ்வாய்ங்கிறது மனிதனும் கெடாமல் இருந்தால் தான் உடம்புலோட ரத்தமே செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் தான் காலப்புருஷ லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ஆகிறாரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்ததுனாவே அந்த ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம் மற்றதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். புதன் அது வித்யாகாரகன். நம்ம கல்விக்கு நம்மளுடைய இதுக்கெல்லாம் நல்ல தெளிவான சிந்தனைக்கு அந்த புதன் வித்யாகாரகன். அவங்க புதன் நல்லா இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், கணக்கு வழக்கெல்லாம் ஆடிட்டர்லாம் இந்த மாதிரி லைன்லாம் நல்லா பிரகாசமாக இருப்பாங்க. குரு தான் ஆசிரியர், ஆசான், காலேஜ் லெக்சர், ப்ரொஃபஸர், இந்த மாதிரி வேதங்கள் இதெல்லாம் யாகசாலைகள், குண்டங்கள் வளர்த்துறது, தெய்வாலயங்கள், தெய்வ அனுஷ்டானங்கள் செய்யக்கூடிய ராசி லக்கணம், அதெல்லாம் வந்து சிறப்பான நிலையில் வரக்கூடிய அளவுக்கு இந்த குரு நல்லா இருக்கிறவங்களுக்கு அது அமையும். சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க நடனம், பாட்டு, கலை, சங்கீதம். இப்போ ஒரு ஜாதகத்தை கொடுத்து கேட்குற போது கூட அதில் சுக்கிரன் நல்லா தான் இருந்தது. ஆனால் முழுசாக அது சொல்கிறதுக்கு எங்களால் முடியல. இருந்தாலும் அதில் வந்து சாதகத்தை சார்ட்டு முறையாக போட்டு நாங்கள் அடுத்த முறை சொல்லலான் இருக்கிறோம். அந்த சுக்கிரன் நல்லா இருக்குது, நடிப்பு துறையில் பிரகாசமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலா ரசிகரும் கூட. அடுத்தது அந்த சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு ஜாதகம் நல்லா இருந்தால் பெரிய தொழிலதிபதியாக இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், சனி செவ்வாய் நல்லாயிருக்கும். அதாவது அதுக்கு என்ன சொல்கிறான், அலலவன் மைந்தன் கூடி அமர்ந்திட கேந்திர கோணம் தலைவரும் சுவர்கள் நோக்கி தரைமகன் வலுத்து நின்றால் மலையனை செல்வம் ஓங்கி மன்னவன் போல் வாழ்வான். சனி செவ்வாய் நல்லா வலுவாக இருக்கிற ஜாதகம்லாம் பாருங்கள், தொழிலில் பிரகாசமான நிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி சனி ஆயுள்காரகன், சனி தான் வந்து உலகத்துக்கே தொழிலதிபதி. இவங்கெல்லாம் சனி பகவான் வலுத்தா தான் ஜாதகரே நல்லா சிறப்பான நிலையில் இருப்பார். அப்புறம் ராகுனா அது எதையும் பெருசு பண்ணி இது பண்ணுறது. இப்போ அந்த ராகு வந்து என்னென்ன வேலைகள்லாம் மெயினாக செய்யும் அப்படின்னா, மறைமுகமான வேலைகளில், மறைமுகமான வருமானங்களில் அதெல்லாம் நல்ல பெரிய லெவலில் செஞ்சு நல்லா இது பண்ணுவாங்க. அடுத்து கேது நாணகாரகன். சில நாணிகளுடைய ஜாதகங்கள்லாம் பாருங்கள், கேது நல்ல நிலையில் இருக்கும். அவங்கெல்லாம் பேர் புகழோட கடைசி காலத்தில் நல்ல சிறப்பாக நாணிகள்லாம் வருவாங்க. திரேதாயுகம், கிரேதாயுகம், துபார யுகம், இப்போ கலியுகம். இந்த ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு மகான்கள் அவதரிப்பாங்க. அதெல்லாம் நாண மார்க்கத்தில் வரக்கூடிய அந்த கேது பகவான் பண்ணுற வேலை. இதெல்லாம் சிறப்பாக வருவாங்கன்னு 9 கிரகங்களுக்கு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரங்களையும் நாம் எடுத்துக்கணும். 9 கிரகங்களுக்கு முகம்பு 27 நட்சத்திரம். அந்த 27 நட்சத்திரங்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரனுடைய அவதாரம். அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை செய்ய அந்த கிரக வலுவை பார்த்து நாம் சொன்னோம்னா துல்லியமாக இருக்குன்னு சொல்லி இதை கிரக வலுவுகளில் பார்க்கலாம். திருமண பொருத்தத்தை பற்றி பேசுகிற போது இன்னும் நிறையான விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நாங்கள் பேசி உங்களுக்கு எடுத்து சொல்கிறோன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.